ஸ்ரீமத் கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. Valmiki Ramayana ஆரண்ய காண்டம் பகுதி ஒன்றினை சங்கீத உபன்யாசமாக திரு பாலகிருஷ்ண சாஸ்திரிகளின் அவர்களின் குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan.
ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயாः பதயே நமः. ஸ்ரீராம சரணம் மம, ஸ்ரீகிருஷ்ண சரணம் மம. ஸ்வஸ்த்யஸ்து சமஸ்த சன்மங்களானி சந்து, சமஸ்தைஸ்வர்ய பிராப்திரஸ்து. ஸ்லோகைகதேச ஸ்ரவணபடனமாத்ரேண வக்துஷ்ச ஸ்ரோத்ரீணாம் தர்மாதிநிகில புருஷார்த்த சித்திப்பிரதே சமஸ்த கலிகல்மஷாபனோதன படுதரே. ஸ்ரீமத் Ramayana வால்மீகியே ஆரண்யகாண்டே அத்ய வர்த்தமான கதா பிரசங்கஹ. பிரவிஷ்யது மகாரண்யம் தள்ளகாரண்யமாத்மவான் பிரவிஷ்யது மகாரண்யம். ததர்ஷ ராமோ துர்தர்ஷ தாபசாஸ்ரம மண்டலம் தாபசாஸ்ரம மண்டலம். பகவான் ஸ்ரீமன் நாராயணன் இக்ஷ்வாகு குலத்திலே தசரத புத்திரனாய் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியாய் அவதாரம் பண்ணின சரித்திரம் Ramayana. வேதத்தினுடைய தாத்பரியத்தையே வால்மீகி வேத புருஷனான பகவான் அவதாரம் பண்ணின சரித்திரத்தை அவர் உலகத்திற்கு கொடுத்திருக்கிறார். இருபத்தி நான்காயிரம் ஸ்லோகங்களிலே பாடின இந்த மகா ஆதி காவியமான இதிகாசத்திலே பாலகாண்டத்திலே பகவானுடைய அவதாரமும் அவருடைய பிரம்மச்சரிய நியமமும் குரு பக்தி குரு கைங்கரியமும் சீதா விவாகமும் விசேஷமாய் சொல்லப்பட்டது. அயோத்தியா காண்டத்திலே பகவான் பிதுர்வாக்கிய பரிபாலனம் பண்ணி சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்பட்டவனாய் மனிதன் இருக்க வேண்டிய நிலையை தான் காட்டி ராஜ்யத்தையே தியாகம் பண்ணி தன்னை வந்து நாடின பரதன் எவ்வளவுதான் தன்னை பார்த்து அழைத்தாலும் தர்ம அனுஷ்டானம் பெரியது என்று காட்டி பரதனுக்கு பாதுகையை கொடுத்து பாதுகை மூலமாய் உலகத்தையே காப்பாற்றக்கூடிய சக்தியை மறைமுகமாகவே அறிவித்த பெருமை அயோத்தியா காண்டத்துல. பரதனுக்கு அனுகிரகம் பண்ணிவிட்டு சித்திரகூடத்தில் இருக்கிற மகரிஷிகளின் இடத்திலே உத்தரவு பெற்றுக்கொண்டு பகவான் தண்டகாரண்யத்திலே பிரவேசித்தார். தண்டகாரண்யத்திலே அடர்ந்த காட்டிலே நடந்து நடந்து சென்று அங்கே அத்ரி அனுசூய ஆசிரமத்திலே வந்து அவர்களை நமஸ்கரித்து அவருடைய அனுகிரகத்தோடு கூடவே அனுசூயா தேவி சீதையை கொண்டாடி நிறைந்த ஆபரணங்களோடு கூடவே சீதையை வழி அனுப்பினாள். அப்படி அத்ரி அனுசூயா ஆசிரமம் சென்று மறுபடியும் உள்ளே சென்று மகரிஷிகளுடைய ஆசிரமங்களை எல்லாம் பார்க்கிறார். அப்போதுதான் மகரிஷிகள் எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள், தங்களுடைய தபசுக்கு எவ்வளவு இடையூறுகள் வருது, கஷ்டம் வருது. அந்த மகர்ஷிகளுக்கு பகவான் எதிரே நின்று கோதண்ட பாணி தரிசனம் கொடுக்கிறான். ரூபசம் அனனம் லக்ஷ்மி ரூபசம் அனனம் லக்ஷ்மி சௌகுமாரியம் சுவேஷதாம் தத்ருஷு விஸ்மிதாகாரா ராமஸ்ய வனவாசினக. இந்த அழகு, இந்த பெருமை, ராமன் லக்ஷ்மணன் சீதை மூன்று பேரையும் பார்த்து அந்த ரிஷிகள் என்னதென்று சொல்ல முடியாமல் அதிசயமான ஆனந்தத்தை அடைஞ்சார்கள். ததல்யே தபச சித்தாக ராமம் வைஸ்வானரோபமம் நியாயவிருத்தா யதல்நியாயம் தர்ப்பயாமாசுரீஸ்வரம். அத்தனை பேரையும் பார்த்து விசாரித்து தான் யார் என்பதையும் சொல்லி அவர்களுக்கு வேண்டிய குறைகளை தான் தீர்க்க வந்திருக்கிறேன், தசரதனுடைய புத்திரன் இங்க வந்திருக்கிறேன் என்று எல்லாருக்கும் பிரியமான பேச்சை பேசிக்கொண்டு நடக்கிறார். சீதைக்கு பரம சந்தோஷம். இயற்கையினுடைய அழகு நிறைந்திருக்கிறதான் இந்த தண்டகாரத்திலையும் பரிசுத்தமான அந்த ஆசிரமங்களையும் பார்த்து கொண்டே போகிறார்கள். போகிற சமயத்திலே எதிரே விராதன்கிற ஒரு ராட்சசன் வந்து சீதையை தூக்கி கொண்டு போக ஆரம்பிச்சான்.
திடீரென்று இப்படி ஒரு விபத்து ஏற்பட்டு விட்டது. சீதையை தூக்கி கொண்டு போகிற பொழுது கதறும்படியான சீதையை பின்தொடர்ந்து ராம லட்சுமணர்கள் தொடர்ந்து வருகிற பொழுது சீதையை விட்டுவிட்டு ராமலட்சுமணர்களை தூக்கி கொண்டு போனார். ராமலட்சுமணர்கள் தன் கையில இருக்கிற ஆயுதங்களால் அவனுடைய ரெண்டு கையையும் வெட்டி அவனை கீழே மாய்த்தார்கள். பூமியில விழுந்தான். பூமியில விழுந்தாலும் அவன் பிராணன் போகாமலே இருக்கிறான். அப்பொழுது அவனை காலால் உதைத்தார்கள். பகவானுடைய திருவடி பட்ட உடனே அவனுக்கு திவ்ய ஞானம் உண்டாய்விட்டது. ராட்சசனாயிருந்தாலும் பூர்வத்திலே நல்ல உயர்ந்த பிறவி கந்தர்வனாயிருந்து ஒரு தவறு பண்ணி அகங்காரத்தினால் இந்த ராட்சச ஜென்மா அடைஞ்சு விட்டேன். தவ பிரசாதன் முக்தோகம் அபிஷாபத் சுதாருணாது பவனம் ஸ்வம் கமிஷ்யாமி ஸ்வஸ்தி ஓஸ்து பரந்தபாகா. தங்களுடைய திருவருளால் என்னுடைய சொந்த இடத்துக்கு போகிறேன். ஐயா ஸ்ரீ ராமச்சந்திரா, உங்களுடைய பெருமையை நான் எப்படி சொல்லுவேன் என்று சொல்லி அந்த ராட்சச ஜென்மா விடுபட்டு தான் முக்தராக போனான். அங்கிருந்து புறப்பட்டு போகிறார்கள். இப்பொழுதுதான் சீதை உணர்கிறாள், காட்டு வாசத்தினுடைய கஷ்டம் என்ன, இப்படி ராட்சசர்கள் நிறைந்திருக்கிறதான காடாயிற்றே என்று நினைத்துக் கொண்டு போகிற பொழுது தூரத்திலே ஒரு திவ்ய ரதம் தெரிகிறது. அந்த ரதம் யாருடையது? ஒரு ஆசிரமத்தினுடைய வாசலிலே அந்த ரதம் நிற்கிறது. லக்ஷ்மணனுக்கு சொன்னார், அப்பா இது சரபங்கருடைய ஆசிரமம், அங்கே தேவேந்திரன் வந்திருக்கிறார், அவனுடைய ரதம் இது. அண்ணா, தேவேந்திரன் எதுக்கு இந்த மகர்ஷியை பார்க்க வந்திருக்கிறான்? அவர் செய்திருக்கிற புண்ணியத்தினுடைய பலனை கொடுத்து இந்திரலோகத்துக்கு வான்னு கூப்பிடுறான். அவர் போக மறுக்கிறார் போல் இருக்கிறது. நாம இங்கே இருப்போம், அந்த இந்திரன் போன பிறகு போகலாம். இருவர் பேசிக் கொண்டிருக்கிற பொழுது நம் குறுக்கே போகலாகாது. அதற்குள்ளே தேவேந்திரன் ராமச்சந்திரமூர்த்தி வருகிறார் என்ற உடனே அவன் விரைந்து புறப்பட்டான். சரபங்கனுடைய ஆசிரமத்துக்கு ராமன், லட்சுமணன், சீதை மூன்று பேரும் போன உடனே அவர் எதிர்கொண்டு அழைத்து உபசாரம் பண்ணினார். மகரிஷி, யார் வந்திருந்தார்கள்? என்ன நடந்தது? நாங்கள் குறுக்கே வந்து விட்டோமா? அப்பா, தேவேந்திரன் வந்திருந்தான், என்ன அவனுடைய ஊருக்கு வான்னு கூப்பிடுறான். நான் பண்ணின புண்ணியங்களுடைய பலனை கொடுக்க வேண்டும் இல்லையா? கொடுப்பதற்காக என் தன்னுடைய ஊருக்கு கூப்பிடுகிறான். நான் போக மறுத்துட்டேன். நகச்சாமி பிரம்மலோகம், தேவலோகமோ இந்திரலோகமோ பிரம்மலோகமோ எனக்கு எதற்கு அப்பா? நீ என் வீட்டிற்கு அதிதியாய் வருகிற பொழுது உன்னை பார்க்காமல் அங்கே எங்க போக வேண்டும்? அதனால் வரவில்லைன்னு சொன்னேன். நகச்சாமி பிரம்மலோகம் துவாமதிருஷ்வா பிரியாதீதி நகச்சாமி பிரம்மலோகம்.
சமாகவ்ய கமிஷ்யாமி த்ரிதிவம் தேவ சேவிதம் சமாகவ்ய கமிஷ்யாமி யுவம் தேவ சேவிதம் ந கச்சாமி உபலோகம். நீ வந்திருக்கிற பொழுது உன்னை பார்க்காமல் அங்கு என்ன வேலை? நீ வந்துவிட்டே, இனிமே போகலாம். இந்தா என்னுடைய புண்ணியங்களை எல்லாம் உனக்கு கொடுக்கிறேன்னு சொன்னார். அதை பகவான் சொன்னார், புண்ணியங்களை நானே சம்பாதிக்க வேண்டும், உங்களுடைய புண்ணியத்தை நான் எப்படி ஏற்றுக்கொள்கிறது? என் வீட்டுக்கு அதிதியாய் வந்திருக்கிற உனக்கு கொடுக்கிறேனப்பா. ஆனால் பகவான் ஏற்றுக்கொள்ளவில்லை. ராமச்சந்திரமூர்த்தி ஏற்றுக்கொள்ளாதனாலே தானே அக்னி மூட்டி அக்னியிலே ராமனை பார்த்து கொண்டிருக்கிற பொழுதே தன் சரீரத்தையே அதிலே ஆகுதியாய் விட்டார். அவருடைய சரீரம் எரிந்தது. சரீரம் எரிந்து அவர் பிரம்மலோகம் போனார். இது ராமனுடைய சந்நிதியிலேயே அவருக்கு அது கிடைத்தது. அப்படி சரபங்கனுடைய ஆசிரமத்தை விட்டு வருகிற பொழுது மகர்ஷிகள் எல்லாம் வருகிறார்கள். ஒவ்வொருவராய் ராமனை பார்த்து அந்தந்த இடத்திலே தங்களுடைய நிலையை சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். சுதீக்ஷ்ணருங்கிற மற்றொரு மகர்ஷியினுடைய ஆசிரமத்துக்கு போனார். அவரும் அதே மாதிரிதான், நீ வர வேண்டும், உன்னை பார்க்க வேண்டும் என்று காத்துக் கொண்டிருக்கிறேன் அப்பா. எங்களுக்கெல்லாம் புண்ணியலோகம் எல்லாம் பிறகுதான், உன்னை காணாமல் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாடும் அச்சுவை பெரினும் வேண்டேன். தத சுபம் தாபச போஜ்யமல்லம், என் வீட்டு அதிதியாய் வந்திருக்கியே, உனக்கு உபச்சாரம் பண்ணுகிறேன் என்று சுதீக்ஷ்ணர் சொன்னார். இங்கே கொடுமையான ராட்சசர்கள், ராட்சசர்கள் என்று சொல்லாமல் மிருகங்கள் என்று சொன்னார். மகரிஷே, அத்தனை பேரையும் நான் போக்குகிறேன். மிருகங்களை இந்த இடத்திலே, தபஸ்விகள் இருக்கிற இடத்திலே நான் வேட்டையாடலாகாது, தனியான இடத்திலே வேட்டையாடுகிறேன் என்று அவர்களுக்கு உறுதி சொல்லிவிட்டு தான் அவருடைய உபச்சாரத்தை பெற்றுக் கொண்டு போகிறார். போகிற வழியிலே சீதா தேவிக்கு சந்தேகம் வந்துவிட்டது. இப்படி போகிற இடமெல்லாம் ராட்சசர்களை வதம் பண்ணுகிறேன், ராட்சசர்களை அழிக்கிறேன் என்று ரிஷிகளுக்கு சொல்லிக் கொண்டு போகிறீர்களே, ராட்சசர்களையே கண்ணிலே படலையே, எப்படி நீங்கள் அவர்களுக்கெல்லாம் சொன்ன வார்த்தையை காப்பாற்ற முடியும் என்று சந்தேகமாய் கேட்கிற பொழுது ராமச்சந்திரமூர்த்தி சொன்னார், பெண்ணே, ராட்சசர்கள் எந்த இடத்துல இருந்தாலும் அவர்களை தீர்த்து இந்த ரிஷிகளுக்கு அபயப்பிரதானம் பண்ண வேண்டியது என்னுடைய கடமை. அவருடைய தர்மத்தை செய்து கொண்டிருக்கார்கள். என்னை நாடி அவருடைய குறையை சொன்னார்கள். அப்பேற்பட்டவர்கள் அவரவருடைய தர்மத்தை செய்கிறவன், என்னை நினைத்துக் கொண்டிருக்கிறவன் எவனோ அவனுடைய கஷ்டத்தை போக்க வேண்டியது என்னுடைய கடமை. எப்படி இருந்தாலும் செய்வேன். உன்னையே தியாகம் பண்ண முடியாய் இருந்தாலும், லக்ஷ்மணனை தியாகம் பண்ண முடியாய் இருந்தாலும், என் உயிரையே விடும்படியாய் இருந்தாலும் அவர்களை காப்பாற்றுவதிலே ஒரு காலம் பின்வாங்க மாட்டேன். அப்யகம் ஜீவிதம் ஜஹ்யம் த்வம் வசீதே சலக்ஷ்மணா அப்யகம் ஜீவிதம் ஜஹ்யம் நது பிரதிஜாம் சம்ஸ்ருத்ய பிரம்மணேப்யோ விசேஷதः.
ததவஷ்யம் மயா காரியம் ததவஷ்யம் மயா காரியம் ரிஷீணாம் பரிபாலனம் அப்யகம் ஜீவிதம் ஜஹ்யாம். அடுத்தபடி அகஸ்தியருடைய ஆசிரமத்துக்கு சென்றார். அகஸ்தியர் பரம சந்தோஷத்தோடு கூடவே வரவேற்று ராமனிடத்திலே எத்தனையோ ஆயுதங்களை எல்லாம் கொடுத்தார். சீதையை கொண்டாடினார். ராமனிடத்திலே இருந்த ஏற்கனவே பரசுராமர் கொடுத்த வில்லு அந்த அகஸ்தியருடைய வீட்டிலே வருணன் வருண பகவான் கொடுத்திருக்கிறார். அதை தான் பெற்றுக்கொண்டு அங்கிருந்து பஞ்சவடிக்கு வருகிறார். பஞ்சவடியிலே ஜடாயு என்ற கழுகுராஜன் இருக்கார். அருணனுடைய பிள்ளை. வெகு நாளாகவே அந்த இடத்திலே வயதானவர் காத்திருக்கார். அவரை பார்த்த உடனே தன் தகப்பனார் தசரத சக்கரவர்த்தி போலவே நினைத்தார். ஜடாயுவும் இந்த பிள்ளைகள் தசரதனுடைய பிள்ளைகள் என்று அறிந்து தன்னுடைய ரெண்டு ரெக்கைகளால் அவளை கட்டி தழுவி, என் பிள்ளைகள் மாதிரி நீங்கள் வந்தீர்களப்பா, வயதான காலத்திலே எனக்கு உத்தரக்கிரியை பண்ணி எனக்கு கொள்ளி மூட்டி என்னை காப்பாத்துங்கள், யாரும் இல்லாத அனாதையாய் இருக்கிறேன் என்று ஜடாயு அந்த பஞ்சவடியிலே அவர்களுக்கு காவலாய் இருக்கிறேன் என்று உறுதி சொல்லவே அந்த பஞ்சவடியிலே தாங்கள் ஆசிரமம் செய்து அமைத்துக் கொண்டு அந்த இடத்திலே தங்குவதற்காகவே வேண்டியதான ஏற்பாடுகளை லக்ஷ்மணனை பார்த்து சொன்னார். லக்ஷ்மணா, லக்ஷ்மணனுக்கு இந்த கைங்கரியம் உடனே செய்ய வேண்டிய சமயம். ஏற்கனவே சித்திரக்கூடத்திலே அண்ணாவுக்கு பர்ணகசாலை அமைத்து அவருக்கு கைங்கரியம் பண்ணின பிறகு இப்பொழுது மறுபடியும் கிடைத்திருக்கிறது. உற்சாகத்தினாலே ஆனந்தத்தினாலே உள்ளுக்குள்ளே பூரித்து போகிற லக்ஷ்மணனை பார்த்து சொல்றார் பகவான். ரமதே யத்ர வைதேகி ரமதே யத்ர வைதேகி த்வமகம் செய்வ லக்ஷ்மணா.